ஹலோ வியூவர்ஸ், நான் உங்களுடைய லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நமக்கு ஒரு வேலையை டீம் கொடுத்துருக்கு அப்படின்னு தான் எனக்கு தோணுச்சு, அதை பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கி ஷூட்டிங் எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா விஜயோட வீட்டில் போயிட்டுருக்கு. விஜயோட வீட்டில் இல்லைன்னா விஜயோட ஆஃபீஸில், இது ரெண்டில் தான் இப்போ ஷூட் அதிகமாக போயிட்டுருக்கு. நம்ம இன்னொன்று எதிர்பார்த்துட்ருக்கிறது ஃபோட்டோ ஷூட். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம கிருஷ்ணா வந்து விஜயோட வீட்டிலேருந்து ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கொடுத்துருக்காரு. அதை இந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். எஸ், இன்றைக்கான வளகாப்பு சீனில் ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. கேஷ்யூநட் பேபி அப்படின்னு பேர் வச்சது என்னென்னா Vika ஃபேன்ஸ் தான். அதை வந்து நம்மளுடைய விக்காவே சொல்லியிருக்காங்க. பட் கேஷ்யூ பாப்பா அப்படின்னு டாக்டர் வந்து அந்த இடத்துல ப்ரமோவில் சொல்லியிருப்பாங்க. அந்த இடத்துல இருந்து கேஷ்யூ பேபி அப்படின்னு நம்ம கொண்டாட ஆரம்பிச்சிட்டோம். அதாவது அந்த குழந்தை பார்க்கறதுக்கு கேஷ்யூவா கேஷ்யூநட் மாதிரி இருக்கும் அப்படின்ட்டு. ஓகே, டேரக்டர் சொன்ன விஷயம் என்னென்னா உங்களோட ஓட்டை சொல்லுங்கள், பாயா கேர்ளா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்கள். நான் ஒப்பீனியன் சொல்லிடுறேன். எனக்கு கேர்ள் அப்படின்னு தான் தோணுது. அது என்னமோ மைண்டில் வந்து விஜய் வந்து அந்த பொன் பெண் குழந்தைன்னா இன்னும் கொண்டாடுவார் அப்படின்ட்டு ஒரு ஃபீல். ஓகேவா? ஸோ கேர்ள் பேபி கொடுக்கறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. பார்ப்போம் என்ன கொண்டு வராங்க அப்படிங்கிறது சீன் வைஸு. அடுத்து நேம் சஜஷன்ஸ் ப்ளீஸ் அப்படின்ட்டு இது வந்து இன்றைக்கி வளகாப்பில் இருந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். பெண் குழந்தையாக இருந்தால் என்ன நேம், ஆண் குழந்தையாக இருந்தால் என்ன நேம் அப்படின்ட்டு ப்ளீஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் இந்த வேலையை நம்ம அடுத்து பார்க்கக்கூடாது? எஸ், நம்மளோட ஜாலியான விஷயங்கள் தானே. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஆண் குழந்தை பெண் குழந்தை எதுவாக இருந்தாலும் ஓகே தான். பட் எனக்கு சீன் வைஸ் நிறையா டைம் பெண் குழந்தைன்னு தோணி இருக்குது விஜய் பேசுனதுனால. ஓகேவா? அதிகம் வந்து விஜய் தான் அதிகம் பேசுகிற மாதிரி இருக்கும். காவேரியும் அடிக்கடி பேசுகிற மாதிரி காட்டுங்கங்க. ஒரு அம்மா குழந்தைக்கும் ஒரு பாண்டிங் காட்டுங்க. ஓகேவா? ஸோ ஓகே, அந்த மாதிரி ஒரு அழகான விஷயமும் இருக்குது. ஸோ பார்ப்போம். அதே மாதிரி குழந்தைக்கு பேர் வைக்க ஆரம்பிச்சிருங்க. ஓகேவா? ஸோ நான் இன்ட்ரெஸ்டிங்காக வெயிட் பண்ணுறேன் நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்லேயும் என்ன மாதிரியான நேம்ஸ்லாம் வருது அப்படின்ட்டு. அதுலேயும் நீங்கள் விஜய் காவேரி இந்த விக்கா இந்த மாதிரி ஒரு ஃப்ளேவரில் அவங்களுடைய இதில் ஏதோ ஒரு இது காம்பினேஷனில் கொண்டு வாங்களே. ஓகேவா? சரி, கண்டிப்பாக இந்த வீடியோ நிச்சயமாக ஒரு ஸ்பெஷலான வீடியோ. இன்றைக்கி ஷூட்டிங் வந்து நம்மளுடைய விஜய் வீட்டில் போயிட்டுருக்கு. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.